கொஞ்சம் நல்லா கைத்தட்டி ஆரவாரம் பண்ணலாம். செல்வி மாதவி அவர்களை பாராட்டி பொன்னாடை போர்த்துகின்றார்கள்.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வில்லு மேடைக்கு முன்பாக நின்று கொண்டு நிற்கக்கூடிய பக்தர்கள் அப்படியே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
திரு செல்வி மாதவி அவர்களை பாராட்டி திருமதி ராமநாத ஆதித்தன் அவர்கள் மாலை அணிவித்திருக்கிறார்கள். திருமதி செல்வி மாதவி அவர்களை பாராட்டி ஒரு அன்பு பரிசு. கொஞ்சம் நல்லா கை தட்டலாம். அந்த சீல்டு கொஞ்சம் நல்லா கை தட்டுங்க. ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக செல்வி மாதவி அவர்களுக்கு திரு கனகராஜ் அவர்கள் வில்லிசை நாயகி விருதினை வழங்குவார்கள். எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க. ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கும் அனைத்து கலைஞர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பக்தர்களையும் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கிறோம். எல்லாம் கைத்தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணலாம். வர வர அவங்க வந்து தனசேகரனே, இந்த தனசேகரனே, இந்த தாம்பலம் அவங்ககிட்ட கொடுத்துரு, அவங்ககிட்ட கொடுத்துருங்க. ஓகே, நன்றி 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 நன்றி. எல்லாம் நீங்களும் சேர்ந்து நில்லுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட். அருள் தரும் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் சார்பாக என்னது இல்லை அம்மா, ஒரு ஃபோன் மிஸ் பண்ணியிருக்காங்க பாரு, யாருன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. தம்பி வாங்க, என்னையும் ஒரு போட்டோ எடுங்கப்பா. அண்ணா நன்றி, அப்படியே இருக்கட்டும். திரு கனகராஜ் அவர்கள் காமதேனு குரூப் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக வில்லிசை நாயகி விருதினை வழங்குவார்கள். கொஞ்சம் கைத்தட்டலாமா? நல்லா கைத்தட்டுங்கம்மா.